Festive Sweet Delights, Adyar Ananda Bhavan Sweets and Snacks.
குடும்பங்கள் கூடி கொண்டாடிட இந்த தீபாவளி உங்களுக்காக the legend New Saravana Stores, T Nagar மற்றும் பாடி.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு ஷியாம் அவர்களிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கலைச்செல்வி.
நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேங்க.
சார், இப்ப உச்ச நீதிமன்றம் ஒரு கேள்வி கேட்டிருக்கு. அதாவது ஜாமீனில் வெளிவந்த செந்தில் பாலாஜி அவர்கள் மறுநாளே அமைச்சராக பதவி ஏற்றது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இந்த கேள்வியை அவங்க கேட்டிருக்கிறாங்க. இது எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்?
தமிழ்நாடு அரசியல்ல திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மீது திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு பெரிய நம்பிக்கை இருக்கிறது. என்ன காரணம்னா, அவர் கோயம்புத்தூர்ல பல இடங்களில் பேசும்போது அதை தெரிவித்திருக்கிறார். உடனடியாக ஒரு மந்திரி பதவி தரப்பட்டிருக்கிறது. அதுவும் பழைய அதே துறை, மின்சாரத்துறையும் ஆயத்துறையும். அமைச்சராக்குவது என்பது முதலமைச்சரின் விருப்ப உரிமை தான். அதுல தலையிட்டு யாரும் எந்த கருத்தும் சொல்ல முடியாது. மட்டும் இல்லாம செந்தில் பாலாஜி வந்து விசாரணை கைதியாக தான் இருந்தார். விசாரணை கைதியா இருக்கும்போது PMLA ஆக்ட்ல உள்ள கோளாறு என்ன அப்படின்னா, பெயில் கிடைக்கிறத ரொம்ப டஃப் ஆக்கி வச்சிருக்காங்க அந்த ஆக்ட். அதாவது அது வந்து ஆயுத கடத்தல்காரர்கள், போதை மருந்துக்காரர்கள் இவர்களுக்கு எதிராக பிரயோகம் பண்ண வேண்டிய சட்டம் அரசியல்வாதிகளுக்கு எதிராக பிரயோகம் பண்ணப்படும் போது பெயிலே வர முடியாதபடி அவங்க மாட்டிக்கிறாங்க. சொல்லப்போனால் அரசியல்வாதிகளுக்கு எதிராக வழக்குகளை விசாரிப்பதற்கு பல்வேறு சட்டங்கள் இருக்கு. PMLA வந்து அவசியம் இல்லை. PMLA வந்து சட்டவிரோத பணப்பரிமாற்ற சட்டம்னு என்னதான் சொன்னாலும் பிற சட்டங்கள், சிறப்பு சட்டங்கள், இப்போ பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட், இதுல எல்லாம் நிறைய ப்ரொவிஷன் இருக்கு. ஆனால் சமீப காலமாக மோடி அரசு வந்த பிறகு அது அரசியல்வாதிகளை பழி வாங்குவதற்கு, மாநிலங்களில் கூட்டணிகளை உருவாக்க, கூட்டணிகளை உடைக்க, இதுக்கெல்லாம் அது பயன்படுத்தப்படுதுங்கிறதான் குற்றச்சாட்டு. செந்தில் பாலாஜி அதுல நம்ம தமிழ்நாட்டில் நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு விக்டிம். ஆனா அவர் வந்து பெயில் கீழமை நீதிமன்றம் கொடுக்கவே முடியாதுங்க. அது இம்பாசிபிள் பெயில் கொடுக்கறது. அப்போ சுப்ரீம் கோர்ட்டும் பலருக்கும் பெயில் கொடுத்த பிறகு செந்தில் பாலாஜி வழக்கு வருது. எனவே பழைய ஆணைகளின் அடிப்படையில் செந்தில் பாலாஜிக்கு பெயில் தரப்பட்டது. பிணை, எந்த பிணையை கொடுக்கறதா இருந்தாலும் வழக்கு விசாரணைக்கு குந்தகம் ஏற்படுத்தக்கூடாது, சாட்சியங்களை கலைக்கக்கூடாது. இந்த ரெண்டு அடிப்படை தான். அதுல எந்த பெயிலுக்குமே அதான் அடிப்படைங்க. சாதாரண நீங்க மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் பெயில் கூட அதான் அடிப்படை. அப்படியான நிபந்தனைகள். ஆனால் செந்தில் பாலாஜிக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்குமான ஒரு சின்ன வித்தியாசம் என்னன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் பெயில் கொடுக்கும்போது அவர் முதலமைச்சராக தான் இருந்தார். ஆனாலும் அவர் வந்து கோட்டைக்கு போகக்கூடாது, கோட்டையில கையெழுத்து போடக்கூடாது. அது கோட்டைன்னு நான் சொல்றது டெல்லி கோட்டையை சொல்றேன், கையெழுத்து போடக்கூடாது, இப்படியான நிபந்தனைகள் விதிக்கப்பட்டது. செந்தில் பாலாஜி என்னன்னா, அவர் மினிஸ்டர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு.
அவர் விசாரணை கைதி ஆன உடனே. ஸோ ஜாமீன் கொடுக்கும்போது அவர் வந்து ஒரு எம்எல்ஏவா தான் இருந்தார், மினிஸ்டரா இல்லை. அந்த நிபந்தனைகள் விதிக்கப்படலை. இந்த ரெண்டுக்கு இடையில் உள்ள மாபெரும் வித்தியாசம் இதுதான். செந்தில் பாலாஜி மந்திரியாக தொடர்வதற்கோ இல்லைன்னா வந்து அந்த பதவிக்குரிய கோப்புகளில் கையெழுத்து போடுவதற்கோ அவருக்கு தடை இல்லை. அதுதான் பெயில் கொடுத்தப்ப இருந்த நிலைமை. மினிஸ்டர் ஆயிட்டாரு. மீண்டும் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு இந்த பெயில் பெட்டிஷன் அவர் வந்து பெயிலை கேன்சல் பண்ணணுங்கிற மாதிரியான ஒரு பெட்டிஷன் போடப்படுகிறது. அது குறித்த விசாரணை தான் நடக்க இன்னும் முடிவு வரல. இப்படியான ஒரு அரசியல் சூழ்நிலையில் தான் இது வந்து அரசியல் மற்றும் சட்ட சூழ்நிலையில இது வந்து ஒரு சர்ச்சையாக மாறி.
சார், இப்ப நமக்கு அந்த பெயில் கொடுக்கும் போதே வழக்கின் சாட்சியங்களை கலைக்கும் நடவடிக்கையில் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிற நிபந்தனைகள்லாம் விதிச்சிருப்பாங்க. ஆனா இப்போ அமைச்சர் ஆயிட்டாரு அப்படிங்கும் போது இப்போ இந்த கேள்வி அப்படிங்கிறது நீதிபதியுடைய கேள்வி அப்படிங்கிறதும் தார்மீக ரீதியா அது சரியானதா தானே இருக்கும். ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அமைச்சர் அப்படிங்கிற ஒரு பொறுப்புல இருக்கிறாரு. அப்ப சாட்சியங்களை வந்து கலைப்பதற்கு இல்ல சாட்சியங்கள் வந்து வந்து பதில் சொல்றதுக்கே கூட பயப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கிறப்ப நீங்க எப்படி உடனே நீங்க அமைச்சராக்குனீங்க செந்தில் பாலாஜிய அப்படிங்கிற கேள்வி நீதிபதி வைக்கிறாரு. ஏன்னா இதே நீதிபதி தான் இவருக்கு பெயில் கொடுக்கும் போது சில விஷயங்களை குறிப்பிட்டாரு. அதாவது வந்து நீங்க வந்து ஜாமீனும் கொடுக்க கூடாதுன்னு சொல்றீங்க, அதே மாதிரி விசாரணையை வந்து விரைந்து செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு இடிக்கு கண்டனம் தெரிவிச்சாரு. அப்போ இந்த தடவை கேட்கக்கூடிய இந்த கேள்வி உடனே நீங்க அமைச்சராக்கணுமா அப்படிங்கிறது, அமைச்சராக்குறது சரியா அப்படிங்கிற அந்த கேள்வி.
பெயில் பிஎம்எல்ஏ ஆக்ட்ல பெயில் கஷ்டமாக ஆன பிறகு பலருக்கும் வந்து பெயில் தரப்பட்டதுங்க. பெயில் தரும்போது எல்லா பெயிலுமே சுப்ரீம் கோர்ட் தந்தது தான், எக்ஸப்ட் ஜார்க்கண்ட்ல ஹைகோர்ட் வந்து இன்றைய ஜார்க்கண்ட் முதல்வருக்கு கொடுத்த பெயில். ஆனா அவரும் முதல்வர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தான் போனாரு. பெயில் ஆர்டர்லேயே கிட்டத்தட்ட அவர் ஹேமந்த் வந்து குற்றமற்றவருங்கிற ரீதியில வந்து அந்த பெயில் ஆர்டரே அமைஞ்சிருந்தது. இப்போ திருப்பி திருப்பி சுப்ரீம் கோர்ட் சமீப காலமா என்ன வலியுறுத்துச்சுன்னா, எவ்வளவுதான் சிறப்பு சட்டம் இருந்தாலும் எவ்வளவுதான் கடினமான விதி இருந்தாலும் ஸ்பீடி ட்ரையல்ங்கிறது ஒரு பெரிய உரிமை, எல்லாருக்கும் இருக்கிற உரிமை. விரைவாக வந்து விசாரணை நடத்தி முடித்து விரைவான விசாரணை மூலமாக துரிதமான நீதி கிடைக்கணும். துரிதமான நீதி ஏன் கிடைக்கணும்னா, தாமதப்படுத்தப்பட்ட நீதி என்பது அது செத்து போன நீதிக்கு சமம். அப்போ பெயில் வந்து கொடுக்கத்தான் செய்யணும். எவ்வளவுதான் சிறப்பு சட்டமா இருந்தாலும் எவ்வளவுதான் விதிமுறைகள் அகேன்ஸ்டா இருந்தாலும் கொடுக்கணும். பெயில் தான் வந்து ரூல், ஜெயில்ங்கிறது எக்ஸெப்ஷன். இதை வந்து தொடர்ந்து சுப்ரீம் கோர்ட்டு சமீப காலமா சொல்ல ஆரம்பிச்சது, வலியுறுத்த ஆரம்பிச்சது. செந்தில் பாலாஜிக்கு பெயில் கிடைச்சிருச்சு. பெயில் கிடைச்ச பிறகு எப்போ விசாரணை முடியும்? இப்போ உதாரணமா அவர் அமைச்சராக்கணும்னு முதல்வர் விரும்புறாரு.
அப்போ விசாரணை முடிந்து அவர் குற்றமற்றவர் நிரூபிக்கப்பட்ட பிறகு அமைச்சராகலாம் அப்படின்னா இடி அப்பீல் போக போகுது. கீழமை நீதிமன்றத்தில் அந்த விசாரணை நடக்குங்க, பிஎம்எல்ஏ ஸ்பெஷல் கோர்ட்டில். அது செஷன்ஸ் அந்தஸ்து தான். அப்போ அடுத்த கட்டமாக ஹைகோர்ட்டுக்கு போகும், அடுத்த கட்டமாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும். அப்போ உண்மையிலேயே பிஎம்எல்ஏ வழக்கில் முற்றிலும் முடிந்த ஒரு முடிவு வர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்னு யாருக்குமே சொல்ல முடியாது. அப்போ மினிஸ்டர் ஆக்கக்கூடாதுன்னு எங்க சட்டம் இருக்கு? நீங்க சொல்ற மாதிரி அது தார்மீக அடிப்படையிலானதுன்னா அந்த தார்மீக அடிப்படைக்கான காலகட்டம் எவ்வளவு? ஒரு 5 வருஷம் நம்ம வந்து வெயிட் பண்ணலாமா? 3 வருஷம் வெயிட் பண்ணலாமா? இல்ல 3 மாசத்துல வந்து இந்த விசாரணை நடத்தி முடிக்கணும், முடித்தே ஆகணும்னு சுப்ரீம் கோர்ட் நிபந்தனை வைத்திருந்தா 3 மாசம் வெயிட் பண்ணலாம். ஒரு டைம் என்பது நம்மளோட கற்பனைக்கோ இல்லைன்னா உண்மையிலே ஆக்சுவல் ரியாலிட்டிக்கோ சம்மந்தப்பட்டதா இருக்கணும். 3 மாசத்துல முடிஞ்சிருங்க அப்படின்னா உற்சாகமா இருக்கும். ஒரு வருஷம் கழிச்சு பார்க்கலாங்க, பதவி உயர்வு எப்போன்னு கேட்குறீங்க, 3 மாசத்துக்குள்ள முடிச்சு தர்றேங்க, ஓகே. ஒரு வருஷம் ஆகுங்க, கொஞ்சம் மனஸ்தாபமா இருக்கும், சரி ஓகேன்னு சொல்லலாம். இல்லை அது எப்போன்னுலாம் சொல்ல முடியாது, நீங்க வேலை பார்த்துக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே டைம் ஃப்ரேமுக்குள்ள இருக்கணும். அப்போ செந்தில் பாலாஜி வழக்கு எப்போ முடியும் அப்படின்னா சாட்சியமே ஒரு 1000 சாட்சியமே என்னமோ இருக்கு. அது போக பல வழக்குகள் அதுல பின்னி பிணைஞ்சிருக்கு. இணைய தேதி வரைக்கும் செந்தில் பாலாஜி பிரதர் என்ன ஆனாருங்கிறதுக்கு யாருக்குமே எதுவுமே தெரியல. இடி அதுக்கான முயற்சி எடுத்ததானா அதுவும் இல்லை. ஒரு லுக் அவுட் நோட்டீஸ் போட்டிருக்காங்களா, அவர் ஏன் கைது பண்ணல அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் கேட்கும்போது பதிலே சொல்லலை அவங்க. இப்படி இடியோட லேக்குனா நிறைய இருக்கு, இடியோட வழுக்கல் பாயிண்ட் இதுல நிறைய இருக்கு. அப்ப இப்போதைக்கு அவங்க வழக்கு விசாரணை எல்லாம் முடிக்க போறது இல்லை. பழைய கன்விக்ஷன் ரேட் ஏதாவது பார்த்தா அதுவும் அப்படிதான் இருக்கு. அவங்க இது வரைக்கும் தொடர்ந்த வழக்குகள்ல, குறிப்பா அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட வழக்குகள்ல ரொம்ப ரொம்ப சொற்பமான வழக்குகள் தான் அது ஒரு நிறைவை நோக்கி போயிருக்கு. அப்ப செந்தில் பாலாஜியை அவர் வந்து திறமையானவர், என் அளவுல அவர் திறமையானவர் நான் நினைக்கிறேன். எனவே அவருக்கு வந்து மந்திரி ஆக்குறேன். இன்னும் சொல்லப்போனால் அவர் குற்றமற்றவர்னு நான் நம்புறேன், அதனால அவருக்கு பழைய துறையை தர்றேன். இதுதான் வந்து முதலமைச்சரோட ஸ்டாண்டா இருக்க முடியும். இப்ப நான் வந்து ஒரு வழக்கறிஞரா எப்படி பாக்குறேன்னா, ஒரு பெயில் பெட்டிஷனை கேன்சல் பண்ணணும்னு நான் ஆர்கியூ பண்ணா சாட்சியத்தை கலைச்சிருவாரு, ஒரு பயம் இருக்கு, அப்ரிஹென்ஷன் இருக்கு. எந்த சாட்சி வந்துங்க மந்திரிக்கு எதிராக வந்து சாட்சி சொல்ல முன் வருவான், அப்ப இது வந்து விசாரணையவே ஊத்தி மூடுறதுக்கு சமந்தான், கோர்ட்ல வந்து எந்த விசாரணையும் நடக்காது. ஒவ்வொரு முறையும் அவர் கையெழுத்து போடுறதுக்கு, ஒரு மந்திரிங்கிற அந்தஸ்துல கையெழுத்து போடுறதுக்கு அவர் போகும்போது எல்லாமே வந்து அந்த பதவியோட அந்த அந்தஸ்து வந்து தடுக்கும். இப்படியான வாதங்களை தான் வைப்போம். ஒரு வழக்கறிஞர் அப்படிதான் வைக்க முடியும்.
இப்ப நீதிமன்றம் ஏத்துக்குதா ஏத்துக்கலையா அது தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஏத்துக்குவாங்கிற சந்தேகம் தான். என்னன்னா அப்ரிஹென்ஷன் மட்டுமே வந்து ஒரு பெயிலை கேன்சல் பண்ண பத்தாது. பெயிலுங்கிறது ஒரு வகையில ரைட்டுன்னு நீ சுப்ரீம் கோர்ட் கருதுது, உரிமைன்னு கருதுது. அப்ப உரிமை பறிப்புக்கு வெறுமனே ஒரு நிச்சயமற்ற அச்சம் அது மட்டுமே காரணமா அமைய முடியாதுங்க. ஆனா குட் கவர்னன்ஸ், அதாவது ரொம்ப கிளீனா இருக்கணும் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், பொதுமக்களுக்கு சந்தேகமே வரக்கூடாது. அப்படியான பிரின்சிபிள்ஸ் அடிப்படையில பாத்தீங்கன்னா மினிஸ்டரா ஆக்கியிருக்க வேண்டியது இல்லை, மினிஸ்டர் ஆக்கியிருக்க வேண்டியது இல்லை, இந்த பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு அவர் மீண்டும் மந்திரி பதவி ஏற்ற அன்னைக்கே நான் வந்து பல தொலைக்காட்சிகள்ல சொல்லியிருக்கேன், இந்த பிரச்சனை வரத்தான் செய்யும், இதை வந்து இவங்க தாண்டி தான் வரணுமே தவிர வேற வழி இல்லை.
இப்ப கெஜ்ரிவால்ல கூட சார், அவர் இந்த மாதிரியான பெயில்ல வந்தா கூட நான் திரும்பவும் வந்து விலகிடுறேன், மக்கள் மூலமா தேர்ந்தெடுத்து நான் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி அவரு ஒதுங்கிட்டாரு. சோ இந்த இடத்துல இவ்வளவு தூரம் உடனே அதே கேள்விதான் நீதிபதி கேட்கிற மாதிரி ஜாமீனிலிருந்து வெளிவந்ததுக்கு பிறகு உடனேயே பதவி ஏற்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் திமுக அரசு செந்தில் பாலாஜிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா?
கொடுக்குறாங்க. ஆனா அது தேவையில்லை என்பதுதான் என் கருத்து. என்ன காரணம்னா, கண்டிப்பாக எத்தனையோ எம்எல்ஏக்கள் இருப்பாங்க, எவ்வளவு திறமைசாலிகள் இருப்பாங்க. இவரை விட்டா வேற திறமைசாலியே கிடையாதுன்னு சொல்றது தவறு. என்னன்னா அப்பனா நம்மகிட்ட டெர்த் ஆஃப் டேலண்ட் இருக்குன்னு ஆயிரும். திறமைகளே இல்லாத அல்லது திறமைகள் வந்து கொஞ்சம் பேர்ட்ட தான் இருக்கிற ஒரு ஆட்சிங்கிற மாதிரி ஆயிரும். அப்படியான ஆர்குமெண்ட் எந்த ஆட்சியுமே எடுக்க முடியாது. ஆனா இது எப்படி ஆச்சு அப்படின்னா, தமிழ்நாடு வர்சஸ் டெல்லி அப்படி இல்லை அப்படின்னா வந்து டெல்லி வந்து இடி மூலமாக பழி வாங்குது, இப்படியான ஒரு பெரிய சர்ச்சைக்குள்ள போய் இது மாட்டிருச்சு ஆரம்பத்துல இருந்து. அதுக்கு பிறகு நடந்த பல விஷயங்கள், அது உதாரணமா ஒரு இடி அதிகாரியே வந்து லஞ்சம் வாங்க முயற்சி செய்யறாரு, அப்புறம் டெல்லியில நடந்த பல கைதுகள், இப்போ ஹேமந்த் சோரன் கைது, இப்படி இந்தியா முழுவதும் இது வந்து ஒரு பிரச்சனையா இருக்கு. அதுக்கு காரணம் பிஜேபி கவர்மெண்ட் தான். காரணம், ஒரு சிறப்பு சட்டத்தை அரசியல்வாதிகளுக்கு எதிராக அல்லது வந்து சிறப்பு சட்டத்தை வந்து தவறா பயன்படுத்துறது. இப்ப நம்ம குண்டாஸ் ஆக்டை தவறா பயன்படுத்துறோம். Goondas act habitual offenders act, குற்றம் செய்வதே வாடிக்கையாக கொண்டவர்களை வந்து ஒரு வருஷம் தடுப்பு காவல் வைப்பதற்கான சட்டம் தவறாக பயன்படுத்தப்படுது, காலங்காலமா தவறாக பயன்படுத்தப்படுது. அப்படி தவறாக பயன்படுத்தப்படும் போது அரசியல் ரீதியாக எதிர் நிலைப்பாடு உள்ள ஒரு ஆளுங்கட்சிக்கும் மத்தியில சர்வாதிகாரம் பெற்ற இன்னொரு ஆளுங்கட்சிக்கு இடையிலான ஒரு ஈகோ கிளாஷா இது மாறிடுதுங்க. அப்போ ஜாமீன் கிடைச்சிருச்சு, நான் வந்து அவருக்கு மீண்டும் பதவி கொடுப்பதன் மூலமாக அவர் வந்து அவர் மீது எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை என்பதை நான் காட்டுவேன் என்கிற ஸ்டாண்டை வந்து திமுக கவர்மெண்ட் எடுக்குது.
நீதிமன்றம் அப்படியான ஒரு ஸ்டாண்டுக்குள்ள வராது. அப்ப அது என்ன சொல்லணும்னா, நாங்க என்னங்க பெயில் கொடுத்த மறுநாளைக்கு மறுநாளே வந்து நீங்க மந்திரி ஆயிட்டீங்கன்னா அப்ப என்ன அர்த்தம், எதுக்காக தான் நீங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களாங்கிற கேள்வி வரும். அரவிந்த் கெஜ்ரிவால் மேட்டர்ல அவர் எடுத்த ஸ்டாண்டு தப்புங்கிறதா என்னோட கருத்து. என்னன்னா, அவர் அரெஸ்ட் பண்ணி உள்ள போக போதே ஹேமந்த் மாதிரி அவர் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போயிருந்திருக்கணும். ஆனா அவர் அப்படி போகல, முதலமைச்சராக தான் தொடர்ந்தாரு. அதுக்கு பிறகு மக்கள் மத்தியில நான் நிரூபிச்சு மீண்டும் முதல்வர் ஆவேன் அப்படின்னா, ஒரு வாதத்துக்காக சொல்றேன், டெல்லி தேர்தல்ல ஆம் ஆத்மி ஜெயிக்கலன்னு வச்சுக்குவோம் அப்படின்னா அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் செய்தாருன்னு ஒத்துக்குவாரா? அது என்ன மாதிரியான ஸ்டாண்டுன்னு எனக்கு உண்மையிலேயே புரியல. தேர்தல் முடிவெல்லாம் யாருக்கும்
இல்ல, அவர் ஜெயிச்சதுக்கு, அதாவது வெற்றி தோல்வியை தாண்டி சார் அவர் ஒதுங்கிடணும்னு நினைக்கிறார் போல. என்னுடைய குற்றம் நான் வந்து பண்ணலன்னு நிரூபிச்சதுக்கு அப்புறம் தான் நான் வந்து உள்ள வருவேன் ஒரு பதவிக்கு அப்படின்னு நினைக்கிறாரோ?
இல்ல, அவரு பொது வாழ்க்கையில தானே இருக்காரு. இப்ப நேற்றைக்கு கூட அவரு பேசுறாருல, டெல்லியில வந்து மத்திய அரசாங்கம், ஏன்னா காவல்துறை அவங்க கையில தான் இருக்கு, என்னைய வந்து என் பேரணியில கலகம் விளைவிக்க முயற்சி செய்தார்கள், என்னை தாக்க முயற்சி செய்தார்கள்னு அவர் சொல்றாருல. அரசியல் ரீதியாக அவர் இப்ப வைத்திருக்கிற இன்னொரு முதல்வர் என்பவர் அவர் எல்லா அதிகாரங்களையும் பெற்று எல்லா முடிவுகளையும் சுயமா எடுக்கிறாரான்னு தெரியாத யாருக்குமே. அப்போ அவரோட ஸ்டாண்ட் என்ன? மீண்டும் வந்து மக்கள் மத்தியில் போய் நான் வெற்றி பெற்று என் மீது உள்ள களங்கத்தை துடைப்பேன்கிறது தானே. வெற்றி பெறலைன்னா களங்கம் இருக்குன்னு அர்த்தமா? அப்படி கிடையாதுல்ல. செந்தில் பாலாஜி அப்படியான பொலிட்டிக்கல் சேலஞ்ச் அவர் எடுக்கல. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ராஜினாமா பண்ணிட்டாரு. கொஞ்சம் பிரஷருக்கு பிறகு ராஜினாமா பண்ணாரு, அதான் உண்மை. ஆனா இல்ல, இன்னைய தேதிக்கு அவர் பதவியில இல்ல, ஜாமீன் கிடைக்கிற அன்னைக்கு பதவியில இல்ல, சுப்ரீம் கோர்ட்டு நிபந்தனை விதிக்கல. இப்ப அப்ரிஹென்ஷன், வெறும் பயம், அச்சம், சாட்சியத்தை கலைச்சிருவாருங்கிற அச்சம், அதுக்காக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. அப்போ காங்கிரீட்டா கொடுக்காத வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் வந்து பெயில கேன்சல் பண்ணுமா என்பதுல எனக்கு வழக்கறிஞராக சந்தேகம் இருக்கு.
சரி சார், அதே சமயம் வந்து இடியுடைய அந்த நடவடிக்கைகள் எப்படி இருக்கு சார்? இன்னும் வந்து செந்தில் பாலாஜி அவர்களுடைய சகோதரர் அசோக்கை வந்து கைது பண்ணல, கண்டுபிடிக்கவே முடியல அப்படிங்கும்போது இந்த இடத்துலயும் ஒரு கேள்விக்குறி, என்ன மாதிரியான நகர்வுல அவங்க போறாங்க?
ஒரு நகர்வும் கிடையாதுங்க. இடியை பொறுத்த வரைக்கும் அவங்க டெல்லி என்ன சொல்லுதோ அதை நடத்துறாங்க, அவ்வளவுதான். இது இன்னைக்கு இடிங்க, நேற்றுக்கு சிபிஐ. காங்கிரஸ் கவர்மெண்ட் காலத்துல எப்படி இருந்துச்சு சிபிஐ? சிபிஐ வந்து கூண்டு கிளி அப்படின்னு சொன்னது யாரு? சுப்ரீம் கோர்ட் தான் சொல்லுச்சு. அப்போ சிபிஐ ஏவி விடுவது யார்? இந்த கேள்வியெல்லாம் அந்த காலத்துல எழுந்து அதை தொடர்ந்து எழுப்பிட்டு தான் இருந்தோம். எம்ஜிஆர் அவர்கள் அதிமுக தோற்றுவிக்கும் போது கலைஞர் என்ன சொன்னாரு? வருமான வரித்துறையை ஏவி விட்டு எம்ஜிஆரை வந்து மிரட்டி திமுக உடைக்க பாக்குறாங்கன்னா சொன்னாரு. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, இது வந்து இந்தியாவில இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. இங்க இருக்கிற அதிகார பகிர்வுல ஒரு பக்கம் அதிகாரம் ஹைலி லோடட், மத்திய அரசாங்கம் கையில எல்லா அதிகாரமும் இருக்கு. மாநில அரசாங்கங்களை அடக்கி ஒடுக்குறது என்பது மத்திய அரசாங்கத்தோட பணியாவே இருக்கு. இது வந்து 50ல இருந்து நீங்க பார்க்கலாம், 1950ல இருந்து இதுக்கான உதாரணம் பார்க்கலாம். 52 நமக்கு முதல் தேர்தல், அதுக்கு 2 வருஷத்துக்கு முன்னில இருந்தே இருக்கு.
அப்போ ஒரு மத்திய அரசாங்கம் தனக்கு பணியாத அல்லது தன் கொள்கைகளுக்கு ஒத்து வராத மாநில அரசாங்கங்களை மிரட்டுவதற்கு அல்லது மாநிலத்துல புதிய கூட்டணிகளை உருவாக்குவதற்கு இதை பயன்படுத்துது. அதுல என்ன சந்தேகம்? மகாராஷ்டிரால அதான் நாங்க நடந்துச்சு. சரத்பவார்ட்ட இருந்து எப்படி அஜித் பவார் பிரிஞ்சாரு, எப்படி வந்து ஏக்நாத் ஷிண்டே தனி சிவசேனா உருவாக்குனாரு, இது எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இன்னைக்கு இன்னொரு 5 வருட ஆட்சியில வேற உட்கார்ந்துருக்கிறாங்க. தேர்தல் ஆணையத்தின் பேர்ல ஏராளமான சந்தேகங்களை கிளப்பி இந்த நாளைக்கு வந்து தேர்தல் ஆணையம் காங்கிரஸ் கட்சியோட பேச்சுவார்த்தை நடத்துது. அப்போ நம்மளோட பொலிட்டிக்கல் சிஸ்டத்தை நம்ம மாத்தணும். மாநில உரிமைகள் பறிக்கப்பட்டு விட்டன, மாநில உரிமைகளை மீட்டெடுக்கணும். நிறைய மாநிலங்கள் அப்படிதான் இப்ப ஓட்டு போடுதுங்க. மாநில உரிமைகளை மீட்டெடுப்பது யார்? அப்படிதான் ஓட்டே போடுறாங்க. அது ஜார்க்கண்டே ஒரு உதாரணம்.
அப்ப நீங்க வந்து ஒன்றிய அரசு செய்யக்கூடியதை எதிர்க்கணும் அப்படிங்கிறது மாநில சுயாட்சி அப்படிங்கிறது ஈகோ. இதுல இந்த விஷயங்கள் மக்களுக்கு கேள்வி கேட்கக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் அடிபட்டு போயிடுதா?
சமீப காலத்துல இதுல மீண்டு வந்ததுன்னு நான் பாக்குறதே வந்து ஒண்ணு ஹேமந்த் சோரன், இன்னொன்னு செந்தில் பாலாஜி, இந்த 2 பேர் தான். மத்தவங்க எல்லாருமே அரசியல் வாழ்க்கையை தொலைச்சிருக்காங்க. பல உதாரணங்கள். இப்போ கவிதா இன்னைக்கு அவங்க கம்ப்ளீட்டாவே இல்ல, பிக்சர்லேயே இல்ல. அவரு தெலுங்கானா முன்னாள் முதல்வர், இன்னைக்கு அரசியல் வாழ்க்கையில இல்ல. பலரும் வந்து அவங்களோட அரசியல் வாழ்க்கையை இழந்திருக்காங்க. என்ன காரணம்னா, கம்ப்ளீட்டா வந்து இன்னசென்ட்னு ப்ரூவ் பண்ணா தான் அரசியல் வாழ்க்கைக்குள்ள மீண்டும் வர முடியும்னா நிச்சயமா வர முடியாது. ஏன்னா பிஎம்எல்ஏயோட சிஸ்டம் அப்படியான சிஸ்டம்.
சரி.
இதுல இருக்கிற பல ப்ரொவிஷன்ஸ் இன்னமும் சேலஞ்ச் ஆகுதுங்க, இன்னமும் சேலஞ்ச் ஆகுது, இன்னமும் வழக்கு விசாரணைகள் நடந்துட்டு இருக்கு. ட்ரக்கோனியன் ப்ரொவிஷன்ஸ், அதாவது ரொம்ப ஒரு கருப்பு சட்டத்திலும் கேவலமான கருப்பு சட்டம். அது எல்லாமே சமீப காலமாக கொண்டு வரப்பட்டதுதான். பிஎம்எல்ஏ ஆக்ட் கொண்டு வந்தது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல. அது வந்து ஒரு இன்டர்நேஷனல் கான்செப்ட், இன்டர்நேஷனலா எல்லா நாடுகளும் சேர்ந்து செய்த ஒரு ஏற்பாடு. பைனான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ்னு ஒண்ணு இருக்கு, அது மூலமாக செய்த ஏற்பாடு. ஒவ்வொரு நாட்டுல வெவ்வேறு சட்டம். ஆனா அந்த சட்டத்துல சில ப்ரொவிஷன்ஸை சேர்த்து அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வந்து அந்த சட்டத்தை கொடுஞ்சட்டமாக மாத்தியது, கொடுங்கோல் சட்டமாக மாத்தியது வந்து பிஜேபி கவர்மெண்ட். அதான் இதோட சிக்கல். அப்போ இயல்பாக இந்த நீங்க சொன்ன அந்த ஈகோ பாயிண்ட் வந்துரும். ஏன்னா காரணம் வந்து இங்க பிஜேபி வேணுமா வேணாமா, மோடி வேணுமா வேண்டாமா, இப்படியான ஒரு பாயிண்ட்டுக்குள்ள தமிழ்நாடு அரசியல் இருக்கு. அதனாலதான் இந்த சிக்கல்.
செந்தில் பாலாஜி அமைச்சரானவுடன் அவருக்கு எதிரான அந்த ஊழல் வழக்கை விசாரிக்க ஒரு சிறப்பு நீதிபதியை நியமிக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு.
செந்தில் பாலாஜி வழக்குல ஜாமீன் கொடுக்கும் போதே பல சிக்கல்கள் வந்துச்சு. என்ன சிக்கல்னா, இதே மாதிரியான வழக்குகள் எவ்வளவு நிலுவையில் இருக்கு, அந்த லிஸ்ட் கேட்டிருக்கு, பட்டியல் கேட்டிருக்கு. அவங்களோட வழக்கு விசாரணை என்னென்ன நிலைமையில இருக்குங்கிற பட்டியல் கேட்டிருக்கு. அதாவது with special reference to Tamil Nadu. எல்லா வழக்குகளையும் விசாரிப்பதற்கு இன்னொரு சிறப்பு நீதிமன்றம், ஏற்கனவே நம்மகிட்ட பிஎம்எல்ஏ சிறப்பு நீதிமன்றம் இருக்கு. இந்த வழக்குகள் எல்லாத்தையும் துரிதப்படுத்துங்க, அதாவது 3 மாசம் 6 மாசம் ஏதோ ஒரு டைம் ஃப்ரேமுக்குள்ள அடக்குங்க என்று ஏற்கனவே உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த விஷயமும் அதுக்கு மேலும் வலு சேர்க்கும். அது வந்து இதோட சிக்கல். இதை நான் ஆரம்பத்துல இருந்தே குறிப்பிட்டுட்டே வரேன். செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைச்ச உடனே இந்த பிரச்சனை முடியலைங்க.
அது பிறகு மினிஸ்டர் ஆன பிறகு இந்த பிரச்சனை வேறொரு ரூபத்தை எடுத்திருக்கு. இப்போ 13ஆம் தேதி அது ஆர்டர் வருமான்னு தெரியலங்க. 13ஆம் தேதியோ இல்லை 20ஆம் தேதியோ எப்போ வந்து உச்சநீதிமன்ற ஆர்டர் வருதோ அப்ப இதுக்கு எல்லாத்துக்கும் இன்னொரு டைம் ஃப்ரேம் வகுக்கப்படும் தான் நான்.
ஆனா இதுக்கான அடுத்த கட்டம் அப்படிங்கிறது எப்படி சார் இருக்கும்? நீங்க பெயில் ரத்தாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறீங்க.
பெயில் ரத்தாகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க.
ஆனா இது
ஏன்னா
அடுத்ததா இது எப்படி போகும் சார்? ஏதாவது வாய்தா கேட்டுக்கிட்டே இருந்தா சார் இந்த மாதிரி நீங்க வந்து அப்படின்னு ஒரு சில நிபந்தனைகளை நீதிபதிகள் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அடுத்த கட்டம்னு பார்க்கும்போது.
பெஞ்சு ஹையர் பெஞ்சுங்க, ஹையஸ்ட் பெஞ்சு சுப்ரீம் கோர்ட்ல என்றால் அவர்கள் வந்து ஏதோ ஒரு முடிவு வந்து நோக்கி சொல்லிடுவாங்க. பெயில் செந்தில் பாலாஜிக்கு நோட்டீஸ், எந்த பெயில் ரத்து நீங்க கேட்டாலும் அந்த பெயில் யார் பெயில் கொடுக்கப்பட்டிருக்கிறாரோ, யாருக்கு பிணை கிடைச்சிருக்கிறதோ அவர் அவர் தரப்பு கருத்தை அவர் சொல்லுவாரு. அப்ப அவர் திருப்பியும் சொல்லுவாரு, நான் வந்து சாட்சியங்களை கலைக்க மாட்டேன், வழக்கு விசாரணைக்கு ஒத்துழைப்பேன்னு தான் சொல்லுவாரு. அப்போ அதுக்கு பிறகு வழக்கு விசாரணை நடந்திருக்கும் இல்லைங்களா? அந்த வழக்கு விசாரணையில யார் அதிக வாய்தா கேட்டாங்க, இடி தரப்பா செந்தில் பாலாஜி தரப்பா, இதெல்லாம் உச்சநீதிமன்றத்தில் திருப்பி பேசு பொருளாகும். ஏதோ ஒரு காரணத்துக்காக செந்தில் பாலாஜி தரப்பு வாய்தா அதிகமாக கேட்டிருந்தாலோ, அட்ஜர்ன்மெண்ட் கேட்டிருந்தாலோ, இல்ல இடி கேட்டிருந்தாலோ அதை வந்து உச்சநீதிமன்றம் கணக்குல எடுக்கும். எது எப்படி இருந்தாலும் பெயில் ஒரு ரைட்டுங்கிற நிலைமையில தான் இந்த PMLA ஆக்ட்ல பெயில் தரப்பட்டது. பெயில் வந்து உரிமை என்பதுல தான், அது அப்சல்யூட் ரைட் இல்லதான். ஆனாலும் பெயில் துரித விசாரணைங்கிற அந்த உரிமை கீழே அது வருது, ரைட் டு ஸ்பீடி ட்ரையல்ங்கிறது கீழே அது வருது. எனவே அது பெயில் வந்து கேன்சல் ஆகாதுங்கிறதா என்னோட பார்வை. ஆனால் அதற்கு பதிலாக 3 மாதம் 6 மாதம் ஏதோ ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள இந்த வழக்கு முழுமையாக விசாரித்து முடிக்கப்பட வேண்டும்னு உச்சநீதிமன்றம் வலியுறுத்தும் என்பது எனது எதிர்பார்ப்பு.
நன்றி சார். பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்ட நகர்வுகளை. உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி.
Festive Sweet Delight, Adyar Ananda Bhavan Sweets and Snacks.
குடும்பங்கள் கூடி கொண்டாடிட இந்த தீபாவளி உங்களுக்காக the legend New Saravana Stores, T Nagar மற்றும் பாடி.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.